இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ப்ளவுஸில், அதாவது நம்ம தைக்கக்கூடிய ப்ளவுஸில் இந்த டாட்லாம் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து இன்விசிபிளாக வந்து தைக்க போகிறோம். அதாவது நம்ம பிடிக்கக்கூடிய அந்த டாட்டோட துணி வந்து வெளியில் தெரியாத மாதிரி நம்ம வந்து பிடிக்க போகிறோம். ஸோ அது எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸில் தான் பாசிபிள். லைனிங் ப்ளவுஸில் தான் இதை வந்து தைக்க முடியும். ஏன்னா நம்ம பிடிக்கக்கூடிய அந்த துணி வந்து லைனிங்க்கும் ஃபேப்ரிக்கும் இந்த மாதிரி சென்டரில் போகிற மாதிரி நம்ம வந்து தைக்கணும். நார்மல் ப்ளவுஸில் இது தைக்க முடியாது. இப்படி லைனிங் ப்ளவுஸில் தான் நம்ம வந்து இதை தைக்க முடியும். இது ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஃபினிஷிங்குமே வந்து பொட்டிக் ஸ்டைலில் வந்து இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு கஸ்டமரை கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும். அதோட ஃபினிஷிங்குமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே வந்து டாட் பிடிக்கிறதுக்கு மெஷர்மெண்ட் வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் நம்ம அந்த அடியில் வந்து ஒரிஜினல் ப்ளவுஸ் பீஸை வச்சுட்டு மேலே வந்து லைனிங் பீஸை வச்சுட்டு நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அந்த அளவை அப்படியே வந்து மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம வந்து அந்த துணியில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஹைட், அந்த சென்டர் டாட்டோட ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம நார்மலாக நிறைய தைக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க் பண்ணாமல் கூட நம்ம வந்து இதை தைப்போம், ஈஸியாக வந்து தைக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி தைக்கிறதுக்கு கண்டிப்பாக மார்க் பண்ணிட்டாதான் நம்ம வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தைக்கும்போது கொஞ்சம் வந்து ப்ளவுஸுமே பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். நம்ம நார்மலாக டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி சூப்பராகவே வந்து இருக்கும். இப்போ நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன் இல்லைங்களா. இப்போது நம்ம அந்த சென்டர், அதாவது நம்ம எவ்வளோ ஹைட்டுக்கு பிடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு மார்க் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த மார்க்கில் ஃபஸ்ட்டு அப்படியே வந்து ஒரு தையல் வந்து போட்டு போட்டு எடுத்துக்கிறேன். துணி எந்த துணியும் மடிக்கக்கூடாது. அந்த கரெக்டாக அந்த சென்டர் டாட்டோட ஹைட் எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரம் அப்படியே தச்சுட்டு அந்த இடத்துல அப்படியே வந்து ஊசியை வந்து நிப்பாட்டிடுங்க. ஊசி வந்து துணிக்குள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படியே வந்து துணியை திருப்பிட்டு இப்போ அதுக்கு மேலேயே வந்துட்டு இன்னொரு தையல் வந்து போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலேயே இன்னொரு தையல் வந்து போட்டுக்கோங்க. நம்ம எந்த சைடு அப்படியே எடுத்துகிட்டு போனோமோ அப்படியே வந்து ரிவர்ஸில் கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இந்த ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஹைட்டுக்கு போட்ட லைனில் கரெக்டாக பாருங்கள். அந்த ஹைட்டுக்கு போட்ட லைனில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டபுள் ஸ்டிச் வந்து தச்சு எடுத்துட்டு இப்போது அந்த லைன்லேருந்து மேலே வச்சுருக்க லைனிங்கையும் அதே மாதிரி கீழே வச்சுருக்க அந்த ப்ளவுஸ் பீஸ் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் ஃபேப்ரிக், அதையுமே வந்து மடிச்சிடுங்க. அதை கீழ்ப்பக்கமாகவும் மேலே வந்து லைனிங் இருக்கு இல்லையா, அந்த லைனிங்கை மேல் பக்கமாகவும் மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டாட் வந்து பிடிக்க போகிறோம். அதை எவ்வளோ தூரம் பிடிக்கணும் அப்படின்னா நம்ம அந்த தச்சு எடுத்துகிட்டு போனோம் பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட் இங்கே பாருங்கள், இப்படி பிரித்து பார்த்தா தெரியும். ஸோ இது வரைக்கும் தான் நம்ம வந்து அந்த பாயிண்ட் அந்த டாட் வந்து தச்சுட்டு வரணும். ஸோ அந்த இடத்துல லைட்டாக அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த அளவு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா அப்படி நெகத்தை வச்சு அமுத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக திரும்பும் அந்த துணி வந்து. ஏன்னா இது வந்து சாரியோட ப்ளவுஸுன்றதுனால அவ்வளோ சீக்கிரம் திரும்புறதில்ல. ஸோ அதனால நல்லா நெகத்தை வச்சு அமுத்தி விட்டுட்டு இப்போது கீழே இருக்க ரெண்டு பீஸ் வரும், கீழே மேலே வந்து ரெண்டு பீஸ் லைனிங் பீஸ் வரும். ஸோ இது ரெண்டுத்தையும் ஒன்றா பிடிச்சிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது வரைக்கும் அப்படியே வந்து தச்சு எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக ப்ளவுஸில் டாட் பிடிக்கும் போது மடித்து டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே வந்து தச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் தைக்கணும். இந்த மாதிரி தச்சுட்டு இதுக்கு மேலேயே வந்து இன்னொரு ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க, டபுள் ஸ்டிச்சாக வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இந்த மாதிரி தச்சுட்டு இப்போ நான் இதை அப்படியே உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு லைனிங் துணி கீழே இருந்து அப்படியே வந்து அந்த ப்ளவுஸ் பீஸ் இப்படி பிரிச்சுட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஷார்ப்பாக வரும் இந்த மாதிரி பிடிக்கும்போது நமக்கு ஃபினிஷிங்குமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் நம்ம அந்த மூணு சைடு டாட்டுமே வந்து பிடிக்கணும். இதே மாதிரி தான் மார்க் பண்ணிவிட்டு அதோட ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிவிட்டு அந்த சென்டர் லைனில் நம்ம தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மடிச்சுட்டு இந்த மாதிரி டாட் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிடணும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். கஸ்டமருங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது. பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக அழகாக வருதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you friends.